நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்ங்க. நம்ம இப்போ இந்த பதிவில் 2026 புத்தாண்டு பிறக்க போகுது இல்லையா? இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும், கிரக பயிற்சிகளின் அடிப்படையில் உங்களுக்கு கோச்சார பலன்கள், பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். சரிங்களா? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த புரிதலுக்கு பிறகு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதா பார்க்க வேண்டாமாங்கிறது நீங்கள் முடிவு எடுத்துக்கிடுங்க. இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு 10% பலமானதுங்க, அவ்வளவுதான். அதற்கு மேலே நம்ம என்ன தூக்கி பிடிச்சாலும் சரி, என்ன தரமட்டத்தில் சொன்னாலும் சரி, 10% அவ்வளவுதான் அதோடைய பலம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த 10% தான். அதற்குட்பட்டு உங்களுக்கு இந்த பொது பலன் இந்த வருடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? இல்லைங்க, நான் முழுமையாக ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், வீடு கட்ட போகிறேன், வேலை சம்மந்தமாக முயற்சிக்க போகிறேன், தொழில் பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு உங்கள் முக்கிய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது உங்கள் சுய ஜாதகம் தசாபுக்தியை தாங்க பார்க்கணும். அதுக்கு கீழே இருக்கிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு நீங்கள் தனிப்பட்ட ஜாதகங்கள் பார்த்துங்க. மேலோட்டமாக இந்த காலகட்டம் கோச்சார பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த ஆண்டாக கோச்சார அடிப்படையில் அமைகிறதுங்க. இந்த ஆண்டை நீங்க ரெண்டா பிரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மே மாதம் வரையிலும் கொஞ்சம் மந்தமா இருக்கும். மே மாதத்துக்கு பிறகுல இருந்து மிகச் சிறப்பான நற்பலன்களை பெறுகின்ற ஒரு அற்புதமான ஆண்டு. சரி, எங்கெல்லாம் மிதுனத்திற்கு நன்மையான அமைப்புகள் உண்டு அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இந்த ஆண்டு முதல் அமைப்பாக வேலை வாய்ப்புகள் சரிவர இல்லை, அல்லது நான் படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல, இல்லை வேலையே கிடைக்காம அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற நண்பர்களுக்கு கூட வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் குறிப்பாக மே மாதத்திற்கு பிறகுல இருந்து வேலை வாய்ப்புகளுக்கான அமைப்பு மிக சிறப்பானதாக உண்டு, தாராளமாக முயற்சிக்கலாம். அதே போல் உத்தியோகத்திலையும் கொஞ்சம் உயர்வு இல்லை, பெருசாக ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கல, ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலன்னு தடைபட்டு இருந்தவர்களுக்கு கூட மே மாதத்திற்கு பிறகுல இருந்து உத்தியோகத்தில் வளர்ச்சி, உத்தியோகத்தில் சிறப்பு பெறுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். தடைபட்டிருந்த விஷயங்கள்லாம் கிடைச்சிரும். அதே போல் தான் தொழில் செய்து கொண்டிருக்கின்ற அன்பர்களுக்கும் கூட தொழிலில் முன்னேற்றம், தொழிலில் நல்ல வளர்ச்சி பெறுவது, தொழில் உங்களுக்கு விசாலமாக விரிவு பெறுவது, அல்லது உங்களுடைய தொழில் இதுவரைக்கும் வெளியில தெரியாமல் இருந்தாலும் இனிமேல் வெளியில் தெரிவது அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகள் இது எல்லாமே மே மாதத்துக்கு பிறகுல இருந்து மிக சிறப்பாக உண்டு. முதல் 5 மாதம் கொஞ்சம் டல் அடிக்கும், ஆனால் 5 மாதத்துக்கு பிறகு மிக சிறப்பினை பெறுகின்றது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். அதனை அடுத்த அமைப்பாக பொருளாதார ரீதியாக ஓவராலாவே பார்த்தீங்கன்னா இந்த வருடம் ஒரு கையில நல்ல பண நடமாட்டத்தை கொடுக்கக்கூடிய வருடம். அதுலேயும் குறிப்பா ஜூன் மாதத்திலிருந்து, மே மாதத்துக்கு பிறகு ஜூன் மாதத்திலிருந்து அக்டோபர் மாதம் வரைக்கும் அந்த ஒரு 5 மாதம் கையில் நல்ல பணப்புழக்கமும் பண நடமாட்டமும் இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, திருமண முயற்சிகள், சுபகாரியங்கள் ஏதேனும் வீட்டில் தடைபட்டிருக்கு அல்லது திருமணம் தாமதமாயிட்டு இருக்கு, திருமணம் நடைபெறாமல் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆண்டு மே மாதத்திற்கு பிறகுல திருமணத்திற்கான அமைப்புகள் மிக சிறப்பாக கைகூடி வருகின்றது. இந்த ஆண்டினுடைய பிற்பகுதி சுபகாரியங்கள் அனைத்திற்கும் டக்கு டக்கு டக்குன்னு கைகூடி வந்துடும். குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பு இந்த ஆண்டின் ஆரம்பத்திலிருந்தே உங்களுக்கு பிரகாசமாக உண்டு. சரிங்களா? அப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். வரன் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் தாராளமாக முயற்சிக்கலாம். ஆண்டின் முற்பகுதியில ஒன்று, பிற்பகுதியில் ஒன்று, இரண்டுமே சிறப்பானதாக கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம். அதே போல் அன்பு நண்பர்களே, வெளியூர் போகிறது, வெளியிடங்களில் போய் தங்கி படிக்கிறது, வெளியிடங்களில் போய் தங்கி வேலை பார்க்கறது, இந்த முயற்சிகளும் வெற்றி பெறுவதற்கான அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. நீண்ட நாளாக விற்க முடியாத சொத்துக்கள் இல்லை சொத்து டாக்குமெண்ட்ல ஏதேனும் வில்லங்கங்கள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதையெல்லாம் அந்த தகுந்த அலுவலரை பார்த்து அதை சரி செய்வதற்கான முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறுகின்றது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் உங்க சுயஜாதகம் வலுத்துருச்சுன்னா இது எல்லாமே கொஞ்சம் ஸ்பீடப் ஆயிரும், ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுடைய பொருளாதார வளர்ச்சியை பொறுத்த மட்டும் இந்த ஆண்டினுடைய பிற்பகுதி மே மாதத்துக்கு பிறகுலேருந்து கையில் நல்ல பொருளாதார வளர்ச்சியும் பொருளாதார ஓட்டமும் இருக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். பிள்ளைகளுக்கு கல்வியில் ஒரு நல்ல ஒரு போக்கு, பள்ளி படிப்பில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கல்வியில் ஒரு நல்ல போக்கு, ஆரம்ப கல்வியில் ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக இது அமைகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். அதே போல் கடன் தொந்தரவு, கடன் நெருக்கடியில சிக்கியிருந்தவங்களுக்கு கூட மே மாதத்திற்கு பிறகுல இருந்து அந்த கடன் தொந்தரவுகள் படிப்படிப்படியாக குறைஞ்சிரும். அதே போல் தான் ஆரோக்கிய ரீதியாக யாருக்கேனும் தொந்தரவு இருக்கு, சிக்கல்கள் இருக்கு, கடுமையான அமைப்புகள் இருக்கு அப்படின்னா அந்த மருத்துவம் பாருங்க, மருத்துவத்திற்கு பிறகு ஆரோக்கிய அமைப்புகள் படிப்படியாக மேம்பட்டுரும். ஓவராலாவே பார்த்தீங்கன்னா இந்த வருடம் மே மாதத்திற்கு பிறகுல இருந்து மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கிய பாதையாகவே இந்த ஆண்டு அமைகிறது. சரிங்களா? சரி, இந்த ஆண்டு மிதுன ராசி நேயர்களுக்கு 26 எங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுல முதல் விஷயம் ஒன்று, தகப்பனாரோடு அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும், அல்லது தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்துல சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்படும். அப்ப தகப்பனார் சார்ந்த உறவுகள்ல கவனமா இருக்கணும். பூர்வீக சொத்துக்கள் ஏதேனும் பார்ட்டிஷனுக்கு வருது, பிரிவினைக்கு வருது, இப்போ நீங்க போய் இல்லை கேட்குறீங்க ஃபைட் பண்ணினா நீங்க அமைதியா விட்டுறது நல்லது. ஏன்னா இந்த காலகட்டம் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துற காலகட்டம். அதனால அது சார்ந்து எதுவும் வாய் திறக்காதீங்க. யாராவது கிளறிக்கிட்டு வராங்கன்னா அப்படியே நீங்க தண்ணியில போட்ட கல் மாதிரி விட்டுருங்க, அமைதியா விட்டுருங்க, அது போய் பின்னாடி முடிஞ்சு வரும். சரிங்களா? இப்போதைக்கு இழுபறியாக அமையும். அதனை அடுத்ததாக உயர்கல்வியில் இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருடம் கொஞ்சம் பிடிச்ச இடம் கிடைக்காம தடுமாறுறது, பிடிச்ச கோர்ஸ் கிடைக்காம தடுமாறுறது அப்படின்னு உயர்கல்வியில் ஒரு ஆசிலேஷன் இருக்கும். ஆனால் அதை தாண்டி பிடிச்சிருவீங்க, கவலைப்பட வேண்டாம். இருந்தாலும் ஒரு ஆசிலேஷனுக்கு பிறகு எதுவும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது, குறிப்பாக மே மாதத்துக்கு பிறகுல இருந்து. சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, பெரிதா பெரிய தொந்தரவுகள்னு சொல்ற அளவுல இல்லை. ஆனால் ஏதாவது உத்தியோக மாற்றம் பண்ண போறீங்க, ஒரு உத்தியோகத்திலிருந்து அடுத்த உத்தியோகத்துக்கு மாற போறீங்கன்னா அவசரப்பட்டு மாறிடக்கூடாது. ஒரு வேலை கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் இருக்கிற வேலையை விடணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்ட்ல வச்சுக்கிடுங்க. சரிங்களா? மற்றபடி தகப்பனார், பூர்வீக சொத்துக்கள், உயர்கல்வி, இந்த மூன்று விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். இந்த வருடத்தினுடைய முதல் 5 மாதம் ஆரம்பம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மனக்குழப்பங்கள் அடிக்கடி இருந்துகிட்டே இருக்கும். இதை பண்ணலாமா வேண்டாமா, அந்த வேவரிங் மைண்ட் இருந்துகிட்டே இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் நம்ம ப்ராக்டிஸ்ல தான் அதை கண்ட்ரோல் பண்ணணும், பண்ணி வச்சுக்கிறது மிக நல்லது. சரிங்களா? ஆக இப்படிதான் நண்பர்களே, மீண்டும் சொல்றேன், இந்த பலன்கள் அப்படிங்கிறது நம்ம இப்ப பார்த்தது வெறுமனே ஒரு பொதுவான பலன்கள் தான். எந்த முக்கிய நிகழ்வு செய்யறதாக இருந்தாலும் உங்க சுய ஜாதகத்தை ஆலோசனை பெற்றுக்கொண்டு அதன் பிறகு நீங்க அதுல இறங்குறது மிக மிக நல்லது. அனைத்து மிதுனராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.